அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. செம்மணி விவகாரம் ஒரு சில பெரிய ஊடகங்களை தவிர்த்து சிறிய ஊடகங்கள் அல்ல சிறிய வலையொலிகளில் வருவதில்லை. அது பற்றிய செய்திகள் எதுவுமே வெளியாகுவதில்லை. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி என்னுடைய தனிப்பட்ட பார்வையில் நான் சொல்கிற விஷயம், நீங்கள் ஏற்றுக்கொண்டால் உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். அது மட்டும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச வரை ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சேனலுக்கு புதிதாக சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க. செம்மணி விவகாரம் இப்போ இது ஒரு பெரிய ஒரு பூதாகரமான விஷயமாக வெளியாகி இருக்கிறது. இது சம்பந்தமாக செம்மணி விவகாரத்தில் செம்மணி இந்த புதகுழி சம்பந்தமாக சிந்துபாத்தி மயான புதகுழி சம்பந்தமாக வழக்கு தாக்கல் செய்த நபர் மீது நபரை அல்லது அந்த நபருடைய வீட்டுக்கு அயலில் வந்து பார்த்தீங்க சொன்னால் ஒரு வாகனம் ஒன்று நடமாடுவதாகவும் அவரை வந்து அச்சத்துக்கு உள்ளாக்குவதாகவும் அது சம்பந்தமான விஷயங்கள் இப்பொழுது சமூக ஊடகங்களில் பெருசாக பேசப்படுகிறது. இதே விடயம் இதே வாகனம் வந்து செம்மணி இந்த சிந்துபாத்தி மயானம் பகுதிகளிலும் வந்து தொடர்ச்சியாக வலம் வருவதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இந்த விஷயம் ஒரு புறம் இருக்க, குறிப்பிட்ட அந்த நபர் வழக்கு தாக்கல் நடைபெற்று கொண்டிருக்கிறது, வழக்குகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இதனுடைய வழக்கை வந்து சுகாஷ் அவர்கள் வந்து விசாரணை அவருடைய சட்டத்தரணியாக அங்கே பணியாற்றி கொண்டிருக்கின்றார். விசாரணைகளின் பொழுது அவர்தான் சட்டத்தரணியாக பணியாற்றி கொண்டிருக்கின்றார். சுகாஷ் அவர்கள் சைக்கிள் கயேந்திரகுமார் அவருடைய கட்சியை சேர்ந்தவர். இந்த விஷயங்கள் இப்படியே நகர் நகர் நகர்கின்ற பொழுது இது சம்பந்தமாக வடபகுதியில் வந்து நீண்ட காலமாக ஆட்சியை அமைத்த அல்லது ஆட்சியை கொண்டு நடத்தி கொண்டிருந்த திரு டக்ளஸ் தேவானந்தா அவர்களிடம் இது சம்பந்தமான விடயங்கள் கேட்கின்ற பொழுது அல்லது இது சம்பந்தமாக ஒரு ஊடகம் வந்து கேள்விகளை தொடுக்கின்ற பொழுது திரு டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் சொன்ன விஷயம், நீங்கள் வேணும் என்று சொன்னால் நீங்கள் என்னுடைய ஸ்ரீதர் தியேட்டர் பகுதியில் வந்து எங்கே வேணும்னாலும் தோண்டி பார்க்கலாம், இதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, தன் மீது தேவையில்லாத அவப்பழி அல்லது தேவையில்லாத பழியை சுமத்துகிறார்கள், தன்னுடைய கட்சி மீது தேவையில்லாத பழியை சுமத்துகிறார்கள் அப்படி என்று சொல்லி திரு டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் சொன்ன விஷயம் வந்து சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த செம்மணி புதகுழி விவகாரம் சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் செய்திகளாக பரப்பப்பட்டாலும் என்ன காரணத்துக்காக இந்த ஒரு சில பெரிய ஊடகங்கள் இதனை ஒளிபரப்பு செய்கின்றன, ஒளி ஒளிபரப்பு செய்கின்றன, செய்திகளாக வெளியிடுகின்றன, சிறிய ஊடகங்களாக இருக்கிற யூடியூப் சகோதரர்கள், அது மட்டும் இல்லாமல் முகநூல் சகோதரர்கள் ஏன் அவர்கள் இதனை பகிரவில்லை அப்படின்ற ஒரு கேள்வி பொதுவாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அண்மையில் ஒரு சிலர் சமூக ஆர்வலர்கள் சொன்ன விஷயங்கள், இதை வந்து நிறைய ஊடகங்கள் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கவில்லை, இதற்கான தீர்வுக்காக நிறைய ஊடகங்கள் பயன் பயன்பட பயன்படுத்தப்படவில்லை அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. உண்மையில் என்னுடைய பார்வையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வலையொலிகள், அதாவது யூடியூப் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கை விட இன்ஸ்டா இன்ஸ்டாகிராமை விட அநேகமாக பயன்பாட்டில் இருக்கிற விஷயம் வந்து ஒன்று வந்து யூடியூப் யூடியூப் தளம் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே வந்து அளவுக்கு அதிகமாக பார்க்கப்படுறது. இன்னொன்று டிக்டாக். டிக்டாக் இந்த ரெண்டு தளங்கள் வந்து இப்போ வந்து அளவுக்கு அதிகமான மக்களுடைய பாவனையில் வந்து இருக்கிற விஷயங்களாக இருக்கிறது. இது வந்து லாப நோக்கமாகவும் இருக்கலாம், பிஸ்னஸ் அதாவது வந்து வருமானம் ஈட்டுகிற தன்மையிலையும் வந்து இந்த ரெண்டு தளங்கள் தான் அளவுக்கு அதிகமாக பயன்பாட்டில் இருக்கிற தளங்கள். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது மக்களிடம் வந்து ஏன் கொண்டு போய் சேர்க்கப்படவில்லை அப்படி என்ற கேள்விக்கு வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு யூடியூப் தளமும் ஒவ்வொரு யூடியூப் செய்கிற சகோதரர்களும் அவர்களுடைய சொந்த முகவரி, சொந்த தொலைபேசி இலக்கம், அவர்களுடைய சொந்தமான வருமான வரி இலக்கங்கள், இப்படியான தனிப்பட்ட ரீதியான விவரங்களை கொடுத்து தான் ஒவ்வொரு யூடியூப் தளங்களுமே வந்து இயங்குகின்றன. ஏன்னு சொன்னால் யூடியூப் செய்கின்ற பொழுது நிச்சயமாக அந்த யூடியூப் கணக்கு ஒரு கட்டம், அதாவது ஆயிரம் சப்ஸ்கிரைபர் தாண்டதுக்கு அப்புறமாகவோ என்னவோ எங்களுடைய தனிப்பட்ட விவரங்களை வந்து கேட்பாங்க. நாங்கள் தனிப்பட்ட விவரங்களை யூடியூப் தளத்துக்கு கட்டாயம் கொடுக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலையில் இருக்கிறாங்க. இப்படி இருக்கின்ற நேரத்தில் வந்து எங்கள் மீது, அதாவது வந்து ஒரு சில இந்த செம்மணி சிந்து பாத்தி மயானம் சொந்தமாக உரிமை கோருபவர்களோ அல்லது இதனை நாங்கள்லாம் வழி நடத்தினோம் அப்படின்னு சொல்பவர்களோ அண்மையில் வந்து சொன்ன விஷயங்கள், அதாவது இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை மேம்படுத்தி யாராவது வீடியோ ஃபோட்டோ வெளியிட்டால் வழக்கு தாக்கல் செய்வோம், அல்லது வந்து இது சம்பந்தமான அந்த அந்த வீடியோ வெளியிட்டால் த வழக்கு தாக்கல் செய்வோம், இந்த வீடியோ த வெளியிட்டால் அது இந்த ஃபோட்டோ வெளியிட்டால் வழக்கு தாக்கல் செய்வோம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் சொல்கின்ற பொழுது எந்த ஒரு யூடியூப் தளமும் அல்லது எந்த ஒரு யூடியூப் தளத்தை செய்கின்ற சகோதர சகோதரிகள் நிச்சயமாக அந்த செய்திகளில் இருந்து அதை பகிர்ந்து கொள்வதை விட்டு விலகுவார்கள். என்ன காரணம்னு சொன்னால் இதற்கு தேவையில்லாத பிரச்சனை போவான். என்று சொன்னால் ஒரு யூடியூப் தளத்தை உருவாக்கி அதனை வளர்ச்சி பாதையில் கொண்டு போகிறது அப்படின்றது எவ்வளோ கஷ்டம் என்று இந்த பிரயாணத்தில் இருப்பவர்களுக்கு தெரியும். அதாவது யூடியூப் தளத்தினுடைய பிரயாணத்தில் இருப்பவர் இங்கே வந்து இப்போ எங்களுடைய வடபகுதியில் இருக்கிற சகோதர சகோதரிகள் அவங்க வந்து ஒரு தொழிலாக, ஒரு சுய தொழிலாக அதை செய்து வருவாங்க. ஓடி ஓடி கஷ்டப்பட்டு ஒவ்வொரு இடம் வீடியோ எடுத்து போடுறது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கண்டென்ட்டையும் யோசித்து போடுபவர்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு திருவிழாவாக இருக்கலாம், ஒரு பாட்டு கோஷ்டியாக இருக்கலாம், அல்லது ஒரு இடத்துல ஒரு பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது வந்து எதுவாக இருந்தாலுமே அவர்கள் ஓடி ஓடி அந்த வீடியோவை போட்டு தான் அந்த வியூவர்ஸ் கூட கூட தான் அதில் அவர்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் கூடும். சப்ஸ்கிரைபர்ஸ் கூடுகின்ற பொழுது அவங்களுடைய அந்த யூடியூப் தளத்தினுடைய கணம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேரிடம் போய் சேருகின்ற விஷயம் வந்து இருக்கிறது. இந்த நேரத்தில் இப்படியான ஒரு வழக்கு தாக்கல் செய்கின்ற பொழுது அநேகமாக இப்படி ஒரு வழக்கு தாக்கல் செய்தால் யூடியூப் தளம் என்ன சொல்லுமான்னு சொன்னால் இந்த வீடியோ வந்து இமிடியேட்டாக ரிமூவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும், அல்லது இமிடியேட்டாக இந்த வீடியோ ரிமூவ் பண்ணுங்க, இந்த கண்டிஷன்களுக்குள்ள வந்து, அதாவது இந்த இந்த உங்க கொள்கைகளுக்கு அடி கொள்கைகள் உரிமைகள் கொள்கைகளுக்கு அடிப்படையில் வந்து இந்த வீடியோவை நீங்கள் ரிமூவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு சில நேரங்களில் வீடியோ ஒரு சில வீடியோக்களை நாங்கள் ரிமூவ் பண்ணுவோமாக இருந்தால் அல்ல ப்ரைவேசி பண்ணுவோமாக இருந்தால் திருப்பி அந்த யூடியூப் தளம் வந்து ஓடாமல் இருக்கும் அல்லது கணக்கு வியூவர்ஸை கொண்டு வராது. அப்போ இங்கே இருக்கிற சகோதரர்கள் அவர்கள் அதனு அதை வந்து ஒரு சுயதொழிலாக செய்கின்ற பொழுது தங்களுடைய சேனல், அதாவது தங்களுடைய அந்த யூடியூப் தளம் வந்து தடைப்படுவதை வந்து யாருமே விரும்ப மாட்டார்கள். இது வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. இப்போ அண்மையில் கூட ஒரு ஒரு சில வீடியோக்கள் பார்க்கின்ற பொழுது ஒரு சில சமூக ஆர்வலர்கள் சொன்ன விஷயங்கள், இந்த விஷயங்களை வந்து ஊடகங்கள் பெரிதாக கண்டுகொள்ளவில்லை அப்படின்னு சொல்லி, பெரிய பெரிய ஊடகங்கள் அப்படின்ற பொழுது, பெரிய ஒரு தளமாக இயங்குகின்ற ஒரு ஊடகம் என்கின்ற பொழுது அவர்கள் வந்து ஒரு யூடியூப் தளத்தை வச்சு ஓட மாட்டாங்க. அவர்கள் ரெண்டு மூணு யூடியூப் தளம் அவர்களுக்கு பின்னால் வேலை செஞ்சு கொண்டிருக்கும். ஒரு தளம் டவுன் ஆகின்ற பட்சத்தில் வந்து இன்னொரு தளத்தினூடாக அவர்கள் அதை வந்து க கவர் பண்ணி கொள்வார்கள். ஆனால் எங்களுடைய சின்ன சின்ன வழி வழி வச்சிருக்கிற சகோதரர்கள் வந்து அவர்கள் அதை அவருடைய சுயதொழில் வருமானமாக அதை செய்கின்ற பொழுது நிச்சயமாக அவர்கள் மிக மிக அவதானமாகத்தான் இந்த வேலையில் வந்து ஈடுபடுவார்கள். அதை விட என்னென்னு சொன்னால், இல்லை உண்மையில் இந்த களமாடியவர்கள் மீதெல்லாம் குற்றம் சுமத்தப்படுகிறது. உண்மையில் வந்த பணி இந்த செம்மணி சிந்து பாத்தியில் வந்து பணியாற்றியவர்கள் ஒரு சிலர் வந்து இன்னொருவர் மீது தேவையில்லாத கருத்துக்கள் மாறி மாறி கருத்துக்கள் பகிர்கின்ற பொழுது இதில் வந்து யார் அதுக்கு உரிமை கோருகின்ற ஒரு பிரச்சனை போய் கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு அங்கே பணியாற்றி கொண்டிருக்கின்ற சட்டத்தை நீ நாங்கள் சட்ட நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்கின்ற பொழுது யாருமே, அது நானாக இருந்தாலுமே வந்து இந்த விஷயத்திலிருந்து ஒதுங்கத்தான் பார்ப்பேன்னு சொன்னால் எனக்கு அதுக்கு தேவையில்லாத வேலை, என்னுடைய வேலையை பார்த்துட்டு நான் வேறு ஏதாவது வீடியோ போட்டு வேறு ஏதாவது கண்டென்ட்டை போட்டுட்டு நான் எல்லாம் போமே அப்படின்னு சொல்லி. ஆனாலும் இந்த சிந்து பாத்தி மயானம் அப்படின்ற இந்த விஷயம் இப்போ ஐம்பத்தி மூன்று உடலங்கள் வந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. ஐம்பத்தி மூன்று உடலங்களுக்கான எச்சங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான ஆய்வுகள் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இதில் வந்து விமல் வீரவன்ச அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இது வந்து எங்களுடைய ஈழப் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த எங்களுடைய தமிழ் போராளிகளாக இருந்தவர்களுடைய செயற்பாடை ஒழிய இதுக்கும் சிங்கள இராணுவத்தினருக்கும் சம்மதம் இல்லை அப்படின்னு சொல்லி அவர்கள் ஒரு கருத்தை சொல்கிறார்கள். இது சம்பந்தமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா பாராளுமன்ற தொடர்ச்சியாக குரலை கொடுத்து கொண்டிருக்கிறார். அவருடைய குரல் வலை அங்கு வந்து நசுக்கப்படும் வரை அவர் இந்த செம்மணி சிந்து பாத்தி மயானத்துக்காக தான் வந்து நிச்சயமாக குரல் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி நேற்று கூட அந்த சிந்து பாத்தி மயானம் சம்பந்தமான மனித எச்சங்கள் தொடர்பாக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறார். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் அண்மையில் வந்து இந்த பாராளுமன்றத்தில் பார்த்த விஷயங்கள், இந்த பாராளுமன்றத்தில் யார் இந்த சிந்து பாத்தி மயானம் சம்பந்தமாக பேசுகிறார்கள் அப்படின்னு பார்க்கின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனா அவர்களை தவிர வேறு யாருமே இந்த சிந்து பாத்தி மயானம் சம்பந்தமாக இங்கே குரல் கொடுப்பதோ அல்லது வந்து இந்த இறந்த உடலங்களுக்கு பிரச்சனையை கொடுப்பதோ வந்து இங்கே எதுவுமே வந்து இதுவரை நடக்கப்படவில்லை. ஆனால் லண்டனில் இருக்கின்ற பாராளுமன்ற இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் அங்கே இருக்கின்ற வெள்ளைக்கார அஹ், பாராளுமன்ற உறுப்பினர் கொடுத்து இதுக்காக குரல் கொடுத்திருக்கிறார்கள். அதே மாதிரி தமிழகத்தில் சீமான் அவர்கள் குரல் கொடுத்திருக்கிறார்கள். அதே மாதிரி சிம்புனுடைய அப்பா ராஜேந்திரன் வந்து குரல் கொடுத்திருக்கார். இப்படி நிறைய பேர் வெளியிடங்களில் குரல் கொடுக்கின்ற பொழுதும் இங்கே எங்களுடைய நாட்டில் இருக்கிற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட அதற்கான ஒரு குரலோ அதற்கான ஒரு பேச்சு பொ- பொருளாக அதை எடுத்துக்கொண்ட விஷயமோ இல்லை. ஆளுங்கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிற எல்லாருமே அமைதியாக இருக்கிறார்கள். ஆனால் அஹ், ரா ராமலிங்கம் ரஜீவன் அவர்கள் தங்களுடைய முகநூலில் எங்கேயாவது ஒரு சில பகிர்வுகள் அஹ், போட்டிருந்தார். அண்மையில் கூட ஒரு பகிர்வு காணக்கூடியதாக இருந்தது. இந்த செம்மணி விஷயம் சம்பந்தமாக நிச்சயமாக நல்ல ஒரு நீதி கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ராமலிங்கம் ரஜீவன் அவர்களும் வந்து அஹ், ராமலிங்கம் ரஜீவன் அவர் தான் பாராளுமன்ற உறுப்பினர், என்பிபி பரசம் பாராளுமன்ற உறுப்பினர், அஹ், பிரின்சி அஹ், அதிபராக இருப்பார். அவர்கள் தான் அங்கே ஒரு பகிர்வுகளை அவருடைய முகநூலில் போட்ட விஷயம் வந்து காணக்கூடிய இருக்கிறது. உண்மையில இந்த விஷயங்களை வந்து எல்லாருமே ஒதுங்குகின்ற பொழுது இந்த யூடியூப் சகோதரர்கள் நிச்சயமாக அவர்களும் வந்து தாங்கள் ஏன் இதில் வந்து தங்களுடைய யூடியூப் தளத்தை அல்லது தங்களுடைய யூடியூப் சேனலை வந்து அஹ், பழுதாக்குவான் அல்லது வீணடிப்பான் அல்லது அதற்கு வந்து ஏதாவது பிரச்சனையை ஏன் உண்டு பண்ணுவான். ஏன் சொன்னா ஒரு யூடியூப் தளம் க்ளோஸ் ஆகிட்டுது அல்லது வந்து அதை வந்து நிப்பாட்டிட்டார்கள் அப்படின்னு சொன்னால் மீண்டும் அதை இன்னொரு உரு- இன்னொரு யூடியூப் தளத்தை உருவாக்குவதுன்னு சொன்னால் குறைந்தது ஒரு வருடங் ஒரு வருடங்களுக்கு மேலே ஆகும். ஒரு குறிப்பிட்ட சப்ஸ்கிரைபர்ஸுக்கு பிறகு அந்த சேனல் சேனலை வந்து ஓட வைக்க இந்த ஒரு காரணங்களுக்காக அவர்கள் வந்து விலகி இருக்கலாம் அப்படின்றது வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இது சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். யாராவது யூடியூப் சகோதரர் இது சம்பந்தமாக பார்த்தா உங்களுடைய கருத்துக்களை வந்து தாராளமாக என்னோட கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.